கடகராசி நேயர்களே, ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? கிரகநிலைகள் அமைப்புக்கேற்ப உங்களுக்கு சில சூழ்நிலைகள் சாதகம் பாதகம். பொறுத்தளவுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு புதுமையான உணவுகளை உருவாக்குவார்கள்னு இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2026 நடுநிசி 10 மணிக்கு மேலே வெளியில் போகிறது வரதுல. ஜனனி ஜன்ம சௌக்கியானம் வர்தனை குல சம்பதம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு, 2026ஆம் ஆண்டு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்று வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம எவ்வளவோ இழப்புக்கள், எவ்வளவோ நல்லது கெட்டது, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எவ்வளவோ பேரை நம்ம இழந்திருக்கோம். எவ்வளவோ ப்ளஸ் மைனஸ் நம்ம இந்த வாழ்க்கையில் பார்த்துன்னு இருக்கோம். அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகிறது, என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்க போகிறோம், 2026இல் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். என்னென்ன கோவில் பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், நேரம் கிடைக்கும்போது அந்த வருஷத்தில் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கும். 2026ஆம் ஆண்டிலே புதிய வியாதிகள் பிறக்கும். அதாவது அந்த வியாதிகள் அப்படிங்கிறது அது எப்படின்னே தெரியாது. குழந்தைகள் முதல் ஆரம்பிக்கும் அந்த புதிய வியாதிகள். சூறக்காற்று, படுகொலை அதிகரிக்கும், நிலநடுக்கம் ஏற்படும், காட்டு தீ பரவும். அதே போல கடல் அதிகபட்சம் உள்வாங்குதல், அண்டை நாட்டுடன் பல பிரச்சனைகள், பல போர், அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் வரும். அரசியல் மாற்றம் நிச்சயமாக நாம் பார்க்கலாம். அரசியல் மாற்றத்தை நிச்சயமாக பார்க்கலாம். அரசியல் சண்டை, அரசியல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். செய்தியாளர்களுக்கு பல பிரச்சனைகள், பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். செய்தியாளர்கள் குறைந்தபட்சம் 25 பேருக்கு மேல் படுகொலை செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளது. நல்ல பேர் போன ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரணிக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். இது வந்து பார்த்தீங்கன்னா தீரா பகை காரணமாக சில விஷயங்கள் நடக்கும். அரசியல் மாற்றங்கள், குழந்தைகள் பாதிப்பு, வாகன விபத்து, போதைப் பொருட்கள் அதிக அளவில் விற்பனை, கட்டுக்கடங்காத அளவுக்கு. இங்கே இந்தியாவில் நீ என்ன வேணாலும் பண்ணலாம், இதே வெளிநாட்டில் பண்ணினோன்னா அது பிரச்சனையே வேற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் அதிகரித்து போகுதல். காவல்துறை சில நேரங்களில் அலட்சியமாக செயல்படுதல், இது எல்லாமே இருக்கும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளுக்கான சாதகம் பாதகத்தை எல்லாமே பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள், பரிகாரத்தை பண்ணுங்கள். 2026 அதிக அளவில் நீங்கள் நன்னா இருக்கணும், வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் அமோகமாக இருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் Jothidar Yugam சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சு. வருகிற ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னைக்கு பிறக்கிறது நமக்கு அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு பிறக்கிறது. ரைட்டு. அன்றைய தினம் துவாதசி போக அடுத்தது திரையோதசி திதி வருது. ரெண்டாவது அன்னைக்கு யோகம் எப்படி தெரியுமா இருக்கு? நாளெல்லாம் மரண யோகமாக இருக்கு. இன்னும் சிறப்பாக கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு. நாள் ஃபுல்லாக யோகம் சரியா இல்லை. நேத்திரம் ஜீவன் கிடையாது, நேத்திரம் கிடையாது, ஜீவன் அறதான் இருக்கு. உயிர் நாடின்னு சொல்லுவாங்க, ஜீவன் அறதான் இருக்கு. முக்கியமாக 2026ஆம் ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் முதல் பாதி சதய நட்சத்திரத்தில் இருக்க, அடுத்த சில பாதி வந்து புரட்டாதி நட்சத்திரம். நட்சத்திரம் இரண்டு நட்சத்திரமா பிறக்கிறது. சதய நட்சத்திரம், அடுத்தது புரட்டாதி நட்சத்திரம். யோகம் மரண யோகம். ஸோ அப்போ இந்த 2026 நீங்கள் மிகவும் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் எடுக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை வர்றதுனால முருகனை பிடிச்சிருங்க, வாழ்க்கையில பெரிய அளவில் வருவீங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை இருக்க பிடிச்சிருங்க. இதே வேற கிழமையில வந்தால் வேற தெய்வங்கள் வரும். செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானை பிடிச்சிட்டா வேற எதுவுமே தேவையில்லை. அவருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. முருகப்பெருமானை இருக்க பிடிக்க வாழ்க்கையில பெரிய அளவா. பண்பும் பாசமும் அன்பும் அனைவரிடத்திலும் காட்டும் கடகராசி நேயர்களை, ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? கிரகநிலைகள் அமைப்புக்கேற்ப உங்களுக்கு சில சூழல்கள் சாதகம் பாதகம் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். நினைத்த பணிகளை செய்து முடிக்கும் புத்திசாலித்தனமான செயல்பட்டு விரும்பியதை வாங்கி கொள்வீர்கள். பேச்சுக்களில் பொறுமையை கையாளவும் உங்கள் மீதான நம்பிக்கை மற்றும் மாற்றம் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு சற்று கவனத்துடன் தெரிந்து கொள்ளும். எதிலும் ஆர்வத்தோடு செயல்படுவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல சக்சஸாக இருக்கும். பழைய நண்பர்களை சந்திப்பு நடக்கும். அதே போல சிந்தனை மேம்படும். புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். சிறப்பாக இருப்பீங்க. அதே போல வந்து வீடு கட்டும் பணியில் அகலக்கால் வைப்பதை தவிர்ப்பது நல்லது. வர்த்தக பணிகள் சூழ்நிலை நல்லா இருக்கும். கடகராசி பொறுத்தளவுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். வீடு கட்டுறீங்களா அகலக்கால் வைக்காதீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறீங்களா பார்த்து பார்த்து செய்யுங்க, கஷ்டப்படாதீங்க. என்ன செய்யணுமோ அதை பார்த்து பண்ணுங்க. கடகராசி பொறுத்தளவுக்கு உங்களுடைய பொறுமையும் நிதானமும் தான் உங்களுக்கு இது. ஏன்னா ஏற்கனவே நிறைய கஷ்டப்பட்டீங்க. மரியாதை இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்குது. சில நேரத்தில் நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் பார்த்துருங்க. ஆரோக்கியம் எடுத்துன்னா ஆரோக்கிய செயல் சற்று கவனத்தோடு செயல்பட, காரசாரமான உணவுகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. தொண்டையில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். சில பேருக்கு தொண்டையில் அது ஏதோ வந்து ஒரு டியூப் மாதிரி போட்டு இறக்குவாங்களே, அதெல்லாம் நடக்கும், கொஞ்சம் பார்த்துருங்க. பெண்கள் எதிலும் பொறுமையாக கையாள்வது நன்மதிப்பை உயர்வை தரும். இப்போ வெளியூர் பயணங்கள் வாய்ப்புகள் கைகூடும். பூர்வீக சொத்துக்களில் எதிர்பார்த்த பங்குகள் கிடைக்கும். சீருடை தொடர்பான துறைகளில் ஒரு விதமான ஆர்வமும் இருப்பும் அதிகரிக்கும். சமையல் துறைகளில் இருப்பவருக்கும் புது புதுமையான உருவாக்குவார்கள். சமையல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் புதுமையான உணவுகளை உருவாக்குவார்கள்னு இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க, நம்ம சாப்பிடணும். தாய் வழி உறவுகளிடமிருந்து அனுசரித்து செல்வது நல்லது. பணிபுரியும் இடத்துல எதிர்பாராத சில நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் நடைபெறும். என்ன பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு டிஷ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் வீட்டிலே கூட அதுதான், எங்க நான் உங்களுக்கு புதுசாக ஒரு டிஷ் பண்ண போகிறேனே அப்படின்னா அப்போ கணவருக்கு கண்ணு ரெண்டும் வெளியில் வந்துடும். கணவருக்கு ஆஹா இன்னைக்கு என்ன பண்ண போகிறாளோ அப்படின்னு அவருக்கு ஒரு பயம் வந்துடும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு நல்லா இல்லாட்டாலும் நல்லா இருக்குன்னு சொல்லினான்னு தப்பிச்சான். நல்லா இல்லைன்னு சொன்னான்னு அவ்வளோதான், அவங்க இது நான் உங்களுக்கு சொல்லணுங்கிறது கிடையாது. மாணவர்கள் மாணவிகள் தன் கல்வி விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. பழக்க வழக்கங்கள் மாற்றங்கள் ஏற்படும். புதிய நபர்களின் மாணவ மாணவிகளை நீங்கள் வந்து படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. பெண் நண்பர்களோடு ஆண் நண்பர்களோடு அதிக சவகாசங்களை வச்சுக்காதீங்க, தேவையில்லாத கெட்ட பேர் வரும். ஆரோக்கியத்தில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். உயர்கல்வி நிமித்தமான குழப்பங்களால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். இப்போ +2 முடிச்சிட்டீங்க, உயர்கல்வி போக போறீங்க. ஒருத்தர் டாக்டர்னுவாங்க, ஒருத்தர் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் நீ ஆடிட்டருக்கு படிக்கணும்னுவாங்க, ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இல்லை இதெல்லாம் வேண்டாம் நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படின்னு சொல்லுவாங்க, எல்லாம் வேண்டாம் கெமிக்கல் லைனில் படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை பார்த்து நீங்கள் படிங்க. பணிகளில் தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். ஏற்கனவே கடகராசிக்கு பல தடுமாற்றங்கள் இருக்கு. பணிகளில் தவறிய வாய்ப்புகள் மீண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நிதானம் தேவை. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் செயல்படும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. ஏன்னா எது எது குறைச்சிக்கணுமோ அதை அது குறைச்சிக்கணும். மேலாண்மை தொழில் குறித்த ஆலோசனைகள் பெறுவது நல்லது. கமிஷன் துறைகளில் அதிக எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். மற்றவர்கள் அதாவது மக்கள் விஷயத்தில் கருத்துக்கள் மற்றும் தலையிடுவதை தவிர்க்கவும். ஸோ எது எதுலெல்லாம் நல்லதோ அது இது பண்ணுங்க. வியாபாரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபங்கள் மேம்படும். இறைச்சி வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். விவசாய பணிகளில் இருப்பதற்கான நல்ல சூழல்கள், பாசன வசதிகள் மற்றும் அதற்குண்டான சில விஷயங்கள் தேர்வு செய்து சிறப்பாக இருப்பார். கலைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் சில நினைச்சதை செஞ்சு முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனைய தொடர்பான சில விஷயங்கள் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரம் தொடர்பான சில விஷயங்கள் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. ஒப்பந்த வரி வரவுகளில் ஏற்ற இறக்கம் சில சூழ்நிலைகள் உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை அப்படியே நம்பாமல் தீர விசாரித்து என்ன செய்யணும் என்ன பண்ணணுங்கிறத உங்கள் புத்தி கொண்டு நீங்கள் பார்த்து சில விஷயங்கள் சொன்னீங்க, அப்போ தான் சிறப்பாக இருக்கும். சில மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதிலே முன்னெடுத்து நீங்கள் தான் முன் வந்து எல்லாம் செய்கிற மாதிரி இருக்கும், செய்யணும். ஆரோக்கியத்தை முன்னேற்றத்துக்கு நடவடிக்கைகள் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் எப்போதுமே ஒரு விஷயம், நம்ம பாலா திரிபுர சுந்தரி வழிபாடு, அது மட்டும் இல்லாது திருப்பரங்குன்றம் டைம் கிடைக்கும் போது போயிட்டு வாங்க, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பேர் போன சிவாலயத்துக்கு போயிட்டு, முக்கியமாக மயிலம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி இருக்கக்கூடிய சில சிறப்பான விஷயம். இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் வார நாட்களிலே அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் புதன்கிழமை, திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் அதிர்ஷ்ட நாளாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய சக்ஸஸ்ஃபுல்னஸ் வரும். கூடியமான வரையில் ரகசியத்தை வெளியே சொல்ல வேண்டாம். 2026 நடுநிசி 10 மணிக்கு மேலே வெளியில் போகிறது வரதுலலாம் கவனமாக இருங்க. வெகு தூர பயணங்கள் டிரைவர் போட்டு போங்க, நல்ல ஒரு அனுபவமிக்க டிரைவராக போட்டுட்டு போங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கடகராசி பொறுத்தளவுக்கு மேலும் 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 சிறப்பாக இருக்க முடியும். எத்தனை பர்சன்டேஜ் நன்னா இருக்குன்னு சில பேருக்கு நிறைய இடமாற்றங்கள் பிரச்சனைகள்லாம் இருக்குது, அது வேறு விஷயம். இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 72% சிறப்பாக இருக்குது. வாழ்க வளமுடன். இதுவரையிலே நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான சாதகம் பாதகம் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். 2026ஆம் ஆண்டு பிறக்கக்கூடிய நாள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பொது பலன்களாக நான் கொடுத்துருக்கேன். இந்த பொது பலன்களே 90-95% உங்களுக்கு பளிச்சிருக்கும். சில பேருக்கு அது பலிதமாகுது. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் என்று சொல்லக்கூடிய, சுய ஜாதகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய சுய ஜாதகத்தை 2026 எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு நல்லதெல்லாம் நடக்குமா, அரசாங்க வேலை கிடைக்குமா, என்னுடைய திருமணம் எப்படி இருக்கும், வெளிநாடு போவேனா, நான் என்னெல்லாம் எப்படியெல்லாம் என்னுடைய சக்ஸஸ் இருக்கும், என்னுடைய கெரியர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 2025 ஒருவர் தன்னுடைய கெரியரின் உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கார். நீங்கள் அந்த கெரியரின் உச்சத்தை நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத ஒருத்தர் தொட்டுட்டு கெரியரோட உச்சத்தை தொட்டுட்டு வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். நீங்கள் அந்த உச்சத்தை எப்போ தொட போறீங்க, அவரு தொட்டுட்டு வந்துட்டார், நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுபம்.